எழுந்திருக்கவில்லை என்றால் எங்கள் பிரசங்கமும் விருதா, உங்கள் விசுவாசமும் விருதா.
எங்கள் பிரசங்கமும் விருதா, உங்கள் விசுவாசமும் விருதா.
ஒருவேளை கிறிஸ்துவனுடைய உயிர்த்தெழுதல் இல்லைன்னு சொன்னா நம்ம இப்போ கிறிஸ்துவ ஆராதிக்க போறது இல்லை, அப்படிதானே? மரித்தவங்களை யாராவது ஆராதிப்பாங்களா? செத்து போனவங்களை நம்ம நம்பி இருந்தா அது அவங்ககிட்ட இருந்து நமக்கு ஏதாவது கிடைக்க போதா? இல்ல, அப்படிதானே? நம்ம வந்து உயிரோடு இருக்கிற தேவனை ஆராதிக்கிறதுனாலதான் நம்ம இன்னும் விசுவாசத்தோட கூட இருக்கிறோம்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இந்த உயிர்த்தெழுதனால நம்ம கொண்டாடுறதுனால ஒரு சில கல்லறை வாசகங்களை நான் எழுதி வச்சிருக்கேன், அதை மட்டும் நான் வாசிக்கிறேன். ஒரு 7 பேரோட கல்லறை வாசகங்கள் இருக்கு, நான் சொல்றேன், அதை பார்த்துக்கிடுங்க. ஃபர்ஸ்ட், புகழ்பெற்ற கவிஞர் ஜெல்லி அப்படிங்கிற புகழ்பெற்ற கவிஞர் வந்து அவருடைய தாயாருடைய கல்லறையில எழுதி வச்சிருந்த ஒரு கவிதை அப்படின்னு சொன்னா, அந்த தாயாருடைய கல்லறையில, அவருடைய தாயாருடைய கல்லறையில எழுதின வாசகம், சப்தமிட்டு நடக்காதீர்கள், இங்கே என் அருமை தாயார் இளைப்பாறி கொண்டிருக்கிறார்கள். அடுத்து ரெண்டாவது நம்ம பார்க்கலாம், உலக பேரழகி அப்படின்னு சொல்லப்பட்ட கிளியோபட்ரா அவங்களுடைய கல்லறை வாசகம் எப்படி எழுதப்பட்டிருக்குன்னா, உலகத்திலேயே அழகான பிணம் இங்கே உறங்கிக் கொண்டிருக்கிறது, நல்ல வேளை இவள் பிணமானாள், இல்லாவிட்டால் இந்த கல்லறைக்குள் ரோமாபுரி சாம்ராஜ்யமே பிணமாயிருக்கும். அடுத்து மூணாவது நம்ம பார்க்கலாம், மகா அலெக்சாண்டர் அவருடைய கல்லறை வாசகம் எப்படி எழுதப்பட்டிருந்ததுன்னா, இந்த உலகம் முழுவதுமே போதாது என்று சொன்னவனுக்கு இந்த கல்லறை குழி போதுமானதாக ஆகிவிட்டது. நாலாவதா அடுத்து 3 சம்பவங்களும் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். ஒரு தொழிலாளியுடைய கல்லறை வாசகம். இந்த தொழிலாளியின் கல்லறை வாசகம் எப்படி இருந்ததானா, இங்கே புதைக்குழியில் கூட இவன் கரையான்களால் சுரண்டப்படுகிறான். ஒரு அரசியல்வாதியுடைய கல்லறையில் உள்ள ஒரு கல்லறை வாசகம், தயவு செய்து இங்கே கைதட்டி விடாதீர்கள், இவன் எழுந்து விடக்கூடாது. இன்னும் ஒரு சம்பவம், ஒரு விலைமகளின் கல்லறை வாசகம். இந்த விலைமகளுடைய கல்லறையில் எழுதப்பட்டிருந்த கல்லறை வாசகம் எப்படி இருந்ததுன்னா, இங்குதான் இவன் தனியாக தூங்குகிறாள், தொந்தரவு செய்யாதீர்கள், பாவம் இனி வர முடியாது இவளால். இப்படி அநேக கல்லறை நம்ம இன்னும் நம்ம கல்லறை தோட்டத்துல கூட போய் பார்க்கலாம். கல்லறையில வசனங்கள் எழுதி வச்சிருப்பாங்க. நல்ல போராட்டத்தை போடினா ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன், இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் நிறைய வசனங்கள் எழுதியிருப்பாங்க. எந்த கல்லறையிலாலும் பார்க்கலாம். கல்லறைகள்ல எழுதப்பட்டிருக்க வசனங்களை பார்க்கலாம். இல்லைன்னா அவங்க சொன்ன காரியங்களை எழுதியிருப்பாங்க. அப்துல் கலாமுடைய கல்லறையில அவர் சொன்ன வார்த்தை எழுதியிருப்பாங்க. ஆனா ஒரே ஒரு கல்லறையில தான் இப்படிப்பட்ட வார்த்தையை நம்ம பார்க்க முடியும். ஆனா இயேசு கிறிஸ்துவின் கல்லறையில பொறிக்கப்பட்ட வாசகம் எப்படி இருந்துச்சுன்னு தெரியும். அவர் இங்கே இல்லை, அவர் உயிர்த்தெழுந்தார். லூக்கா 24 அதிகாரம் 6ஆம் வசனத்துல இருக்கு. இன்னும் திறந்தபடியா இருக்கிற ஒரே ஒரு கல்லறைன்னு சொன்னா அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய கல்லறை தான். அந்த கல்லறையில பொறிக்கப்பட்டிருந்த வாசகம், அவர் இங்கே இல்லை, அவர் உயிர்த்தெழுந்தார். மீதி எல்லா கல்லறையிலையும் அங்க உள்ள இருக்கிறவங்களுடைய செயல்பாடுகள் குறித்து எழுதியிருந்தது. அப்படி இல்லைன்னா அவங்களுக்காக நம்ம இனி என்ன பண்ணணும் அப்படிங்கிற காரியத்தை எழுதியிருந்தது. ஆனா இந்த கல்லறையில எழுதப்பட்டிருந்த வாசகம் என்னன்னா, அவர் இங்கே இல்லை, அவர் உயிர்த்தெழுந்தார். காரணம், அவர் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார்.